Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சுவையான ஈஸியான முட்டை மசாலா தான் செய்ய போகிறோம். இது வந்து ஒரு 5 நிமிஷத்தில் வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். முட்டை மட்டும் வேக வச்சுட்டோம் அப்படின்னா 5 நிமிஷம் தான் நம்ம ஈஸியாக ரெடி பண்ணிடலாங்க. இப்போ நான் தேவையான முட்டை வந்து நான் வேக வச்சு தோலெல்லாம் நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து கட் பண்ணி மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மஞ்சள் கருவை மட்டும் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதையும் சேர்த்து தான் செய்ய போகிறோம், இருந்தாலும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இப்போ இதை வந்து கொஞ்சம் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி நம்ம எல்லா முட்டையும் கட் பண்ணிக்கலாம். இப்போ கட் பண்ணிவிட்டு இப்போ மசாலா எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடானோன்னே அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு 10 பூண்டு பல் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்குன வெங்காயம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். கொஞ்சமாக கருவேப்பிலை, 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது. இப்போ நல்லா வதக்கி விட்டுறலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி, 1 டீஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா. உங்கள்கிட்ட சிக்கன் மசாலா இருந்தாலும் சரி, மட்டன் மசாலா இருந்தாலும் சரி, ஏதாவது ஒன்று வந்து நீங்கள் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. சிக்கன் மசாலா மட்டன் மசாலா சேர்த்து செய்யும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ கொஞ்சமாக தண்ணி, தேவையான அளவு உப்பு. இப்போ இது ஒரு 2 நிமிஷம் மட்டும் கொதிக்க விட்டுறலாம். பாருங்கள், மசாலாவோட பச்சை வாசனை போய் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம முட்டையை சேர்த்துடலாம். முட்டையோட மஞ்சள் கருவை நம்ம இப்போ சேர்க்க வேண்டாம், வெள்ளைக்கருவை மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நம்ம கிண்டும் போது மஞ்சள் கரு வந்து எல்லாத்தோடையும் சேர்ந்து உடஞ்சிரும். அதனால் வெள்ளைக்கருவை மட்டும் ஃபஸ்ட்டு நம்ம சேர்த்துக்கலாம்.
சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இதில் கொஞ்சமாக கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இப்போ இதுலேயே நம்ம மஞ்சள் கருவையும் சேர்த்துடலாம். அது வந்து நல்லா அந்த மசாலாவோட கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம், உடஞ்சிராத அளவுக்கு. பாருங்கள், சுவையான ஈஸியான முட்டை மசாலா ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், சுவையான ஈஸியான முட்டை மசாலா ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.